இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பிக்காளி பைய. இந்த பிக்காளி பைய அப்படின்ற வார்த்தை இப்போ சமீபத்தில் நம்ம சீமானால் ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ஏதோ பீப் சவுண்டு போட்டு அதை ஆஃப் பண்ண மாதிரியும் பிக்காளி பையன்னு சொல்லி அந்த அந்த வார்த்தையை வரும்போது தடுத்ததும் அது வந்து கெட்ட வார்த்தை மாதிரியும் அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிக்காளி பைய அப்படின்ற வார்த்தை வந்து இதற்கான ஒரு அர்த்தத்தை தான் நான் சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே நான் வந்து கண்டுபிடிக்கிறச்சு, அதாவது விடை தெரியாத சில பேருக்கு வந்து விடை சொல்கிறது தான் என்னுடைய வேலையாக இருக்குது. அது வந்து பெரும்பாலும் இது வந்து ஆங்கிலத்திலேருந்து தான் வருது இப்படியாப்பட்ட வார்த்தைகளெல்லாம். இதெல்லாம் எப்படி வருது அப்படின்றதுக்கு ஒரு மந்திர சொல்லு ஐஏஐஓயுஇன்ற ஒரு அஞ்சு எழுத்து வேறு பக்கத்தில் வச்சுருப்போம். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு வார்த்தையாக சொல்கிறேன். பிக்காளி பைய அப்படின்னா மூணாக பிரிச்சுக்கோங்க. பிக்கு காலி பய அப்படின்னு. பிக்கு அப்படின்றது வந்து பறிக்கிறது. இப்போ பிக் பாக்கெட்டு அடிக்கிறவன், பிக்குன்றது இப்போ இந்த பூக்களை கூட பறிக்கிறாங்க. அந்த மாதிரி பிக்கு அப்படின்றது don't big அப்படின்வாங்க. அந்த பிக்குன்றது பறிக்கிறது. சரி, பிக் காலி, காலின்னா காலி பயலுகன்னா எல்லாருக்குமே தெரியும். அவன் சும்மாவே சண்டைக்கு வருவான். அவன் வந்து யார் மேலேயாவது இது பண்ணுவான். அது வந்து அதனால் காலி பயலுக இருப்பானுங்க, பார்த்து ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த காலின்றது கொலைடு அப்படின்றது, அதாவது ஒரு வேணும்னே வந்து இடிப்பான், ஹிட் பை டீஸ். ஒரு பெண்ணு மேலே வந்து டீஸ் பண்ணுறதுக்கு வந்து மேலே இடிச்சிட்டு போவான். அப்படின்ற அப்படியாப்பட்டவன்லாம் காலி பைய தான், வேணுமுனே சண்டைக்கு வருவான். அப்போ பிக் காலி, பிக்குன்றது பறிக்கிறது. ஒருத்தனை அடித்து பணத்தை பறிப்பான், வீண் சண்டைக்கு வருவான். இப்படியாப்பட்டவனுங்க ஊழல் பண்ணுறவன், ஏமாத்துறவன், ஊரில் மொல்ல மாதிரித்தனம் பண்ணுறவன் அப்படின்றது பிக் காலி அப்படின்றது. ரெண்டாவது பய அப்படின்றது பாய். பாய் அப்படின்னு எழுதிக்கோங்க. அது பக்கத்தில் ஏ போடுங்க, பயன்னு வரும். பயன்னா பாயின்னு அர்த்தம். பிக்காளி பையன்னா பிக்குன்னா பறிக்கிறதுன்னு அர்த்தம். பிக்கு அப்படின்றது பிட் பாக்கெட் அடிக்கிறவன். எப்படி அடுத்தவனுடைய தன்னுடைய கஷ்டம் இல்லாமல் அடுத்தவனுடைய கஷ்டத்தில் பொழைப்பு நடத்துறது, அடுத்தவனுடைய பணத்தை கொள்ளடிக்கிறது, திருடுறது, ஏமாத்துறது, ஊழல் பண்ணுறதுன்றதெல்லாம் பிக்கு தான். அதனால தான் பிக்கு அப்படின்ற வார்த்தை பிக் பாக்கெட் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்களேன். பிக் பாக்கெட்டுக்காரன் எப்படி என்ன செய்கிறான், யாரோ கஷ்டப்பட்டு வச்சுருக்கிற பணத்தை கொள்ளடிச்சிட்றான். அந்த மாதிரி இந்த பிக்காளி பையன்னா இந்த இந்த ராமசாமி சொன்னார், ராமசாமி சொன்னார், ஈவிகே ராமசாமி சொன்னாருன்னு சொல்லி இவனுங்க என்னத்தையோ ஒன்று சொல்லி எவனும் எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி ஏமாத்துகிற பயலுக தான் பிக்காளி பையன் அப்படின்றது. சீமான் சொன்னதில் எந்த விதமான தவறும் இல்லை. பிக்கு அப்படின்றது பறிக்கிறது, அடித்து பறிக்கிறது, அவனுக்கு தெரியாமல் பறிக்கிறது, அவனு அவனை அறியாமல் அவன் இப்போ ஜோபில் இருக்க பணத்தை பறிக்கிறதுன்றது பிக்கு. காலின்றது கொலைடு, கொலைடுன்றது ஹிட்டு ப ஹிட்டு பை Tease, hit by accident, hit by இப்படி, அதாவது ஒரு ஏமாற்று வே- ஒரு பெண்ணை வந்து போய் இடிக்கிறது, இடிச்சிட்டு வேணுமென்னே தகராறு பண்ணுறது, ஒரு ஆணுக்கிட்ட வந்து அவனை சும்மா போகிறவனை இடித்து அவனை வம்பு சண்டை இழுக்கிறவன், இப்படியாப்பட்டவன்லாம் வந்து காலி பயலுக அப்படின்றது. பையன்றது பாய், பாய்ன்றது பக்கத்தில் ஏ போட்டிங்கன்னா பையன் வரும். ஆக மொத்தம் பிக்காளி பையன்றது ஒரு மொல்ல மாதிரி மடிச்சரிக்கு அடுத்த பணத்தில் சுகமாக பொழைக்கிறவன். இவன் இப்படி ராமசாமியை வச்சு ஒரு கட்சியை ஒரு தலைவனாக காட்டி மக்களை வந்து ஏமாற்றி ஒரு ஐம்பது அறுபது அறுபது வருஷமாக வரலாற்றையே மாற்றி எழுதுறவனுங்க. அதுக்கு முன்னால் இருந்த பெரியவங்க, ஆன்றோர் சான்றோர்கள், எப்பேற்பட்ட மகான்களெல்லாம் வந்து மறைச்சி ஒரு ம், அதாவது ஒரு நம்ம அவர் ஸ்டைலில், சீமான் ஸ்டைலில் சொல்லணும்னா ராமசாமியை வந்து எவ்வளோ கேவலமாக சொல்லலாம். ஆக மொத்தம் ராமசாமிக்கு சப்போர்ட்டாக வர்றவனுங்க எல்லாம் பிக்காளி பையன் அப்படின்றத சீமான் சொன்னார். பிக்காளி பையன்றது ஒன்றும் தப்பான ஆபாசமான வார்த்தைலாம் கிடையாது. அடுத்தவன் கொள்கையோ அடுத்தவனை வந்து மக்களை ஏமாத்துறவன் தான் அப்படின்றது தான் இதனுடைய ரீசன்.